அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல நீங்க திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து உங்க வீட்டு வாசல்ல இதை மட்டும் செய்யுங்க, சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும், தடை என்பதே இருக்காது, நினைத்தது நிறைவேறும். அதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல நம்ம ரொம்ப தெளிவா நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதற்கு முன்னாடி இன்னைக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்து ரொம்ப விசேஷமான நாள் வந்து இன்னைக்கு நடைபெற்றிருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உத்திரம் நட்சத்திரம். அதனால பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனுடைய சுப்பிரமணிய சுவாமி இருக்கிறார் இல்லையா, அவருக்கு வந்து தை மாத உத்திர நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரதிஷ்டை அவர் வந்து செய்யப்பட்டிருக்காரு. இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து ஆண்டுதோறும் பாத்தீங்கன்னா தை மாசத்துல உத்திரம், அதாவது தை மாசத்துல வர உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு வந்து வருஷாபிஷேகம் வந்து நடைபெறும். அது இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகருக்கு நடந்தது. இன்னைக்கு காலையிலே பாத்தீங்கன்னா 3 மணிக்கே வந்து நடை வந்து திறக்கப்பட்டிருக்கு. 3:30 மணிக்கு பாத்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனம், 4 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் நடந்திருக்கு. காலையில 8 மணிக்கு பாத்தீங்கன்னா விமான கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. இன்னைக்கு காலையில இதே போல தொடர்ந்து பாத்தீங்கன்னா 10 மணிக்குமே பாத்தீங்கன்னா உச்சிகால அபிஷேகம் நடந்திருக்கு. சாயந்தரம் 4 மணிக்கும் அதே மாதிரி தீப ஆராதனை பாத்தீங்கன்னா மூலவருக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம், புஷ்பாஞ்சலி எல்லாம் வந்து அவருக்கு வந்து முருகப்பெருமானுக்கு, திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கும் சண்முகருக்கும் இன்னைக்கு வந்து நடைபெற்றிருக்கு திருச்செந்தூர்ல. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க. இன்னைக்கு திருச்செந்தூர் போய் முருகரை வழிபாடு பண்ணியிருந்தீங்கன்னா சகலமும் உங்களுக்கு நன்மையே இன்னைக்கு வந்து கட்டாயமா திருச்செந்தூர் முருகர் வந்து உங்களுக்கு கொடுப்பார். சரிங்க, இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோ பதிவுல வந்து இந்த ஒரு வாக்கியம் தாங்க. ஏன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம். முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் ஒவ்வொரு வாக்கியங்களுக்கும் பாத்தீங்கன்னா அருள் ஜாஸ்தி, சக்திகள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதை விட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் ஏன் நம்ம எப்ப பார்த்தாலும் கமெண்ட்ஸ் உள்ளவங்களுக்கும் வந்து நம்ம பதில் இதுல ஒவ்வொரு பதிவுலையும் சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, எந்த விஷயத்தையும் வந்து நீங்க சுருக்கமா சொல்லுங்க, இந்த விஷயம் தானே, சரிங்க இதை மட்டும் சொல்லிட்டு நீங்க போயிடலாமே, ஏன் வள வளன்னு பேசுறீங்க அப்படின்றாங்க. இப்ப வந்துங்க நான் வந்து இப்ப இன்னைக்கு சொல்ல போற விஷயமே பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வரி தான். அதை நீங்க வந்து உங்க வீட்டுல வாசல்ல தான் செய்ய போறீங்க. ஆனா அதை நான் என்ன சொல்லுவேன், நீங்க இந்த வீடியோ பாப்பீங்க, அந்த ஒரே ஒரு வரி தானே, இதுக்கு ஏமா இந்த பேச்சு பேசுனீங்க, அதை வந்து நீங்க சொன்னா நாங்க எழுதி ஒட்ட போறோம் அப்படின்னும். ஆனா ஒரு விஷயங்க, எந்த விஷயம் நம்ம செய்யும் பொழுதும் அதை நம்ம பூஜை ரூம்ல செய்து அதற்கு நம்ம சக்தி ஊட்டி அந்த சக்தியை கொண்டுட்டு போய் தான் நம்ம வீட்டு வாசல்லையும் நம்ம வீட்டு நம்ம பீரோல்லையும் நம்ம எந்த ஒரு விஷயத்துக்குமே அதை வந்து செய்ய முடியும். ஏன்னா அதை சக்தி இல்லாம இவங்க சொன்னாங்க நம்ம எழுதி மாட்டுவோம், இவங்க சொன்னாங்க இந்த பூஜையை நம்ம செய்வோம், இவங்க சொன்னாங்க இந்த வழிபாடை செய்வோம் அப்படின்றது செய்யக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை நம்ம மெருகு ஊட்டி அதுக்கு சக்தி ஊட்டி அதை செய்யும் பொழுதுதான் அதற்கு வந்து ரொம்ப ரொம்ப பவர் வந்து ஜாஸ்தி ஆகும். அதனாலதான் நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுலையும் நீங்க இந்த முறையில நீங்க இந்த வழிபாடு செய்யுங்க, அதனுடைய பலன் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நம்ம எந்த விஷயம் சொல்றோம்னாமே சரி இதானே செய்யணும் அப்படின்னு அவங்களா போய் அவங்களா சரி இந்த தீபத்தை ஏத்தி நம்ம வழிப, எந்த ஒரு விஷயம் செய்யும் பொழுதும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வீடு எப்பொழுதுமே செல்வ வளங்களோடையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம, அதே போல பாத்தீங்கன்னா பகைவர்கள், பிணி, நோய்கள், அதே மாதிரி எதிரி தொல்லைகள், இது மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாம தீமைகளும் நம்மளுக்கு நடக்காம இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் ஒரு விஷயத்த நம்ம செய்யணுமே. அதனால இந்த விஷயத்த மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்களே எத்தனை பேரு நம்மளுக்கு எதிரி இருப்பாங்க, எத்தனை பேரோட பார்வை வந்து அவங்களுடைய கண்டிஷ்டி வந்து நம்மளை தாக்கும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கே தெரியாது. நல்லவங்க மாதிரி நம்ம கூட இருந்தே பேசுவாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம சொன்னதை நம்ம கூட செய்ய மாட்டோம், அவங்க வீட்டுல போய் அதை செஞ்சிருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம யாரை நம்பணும் நம்ப கூடாதுன்னு உங்களுக்கு பல அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில கிடைச்சிருக்கும். அதே போலதான் இந்த விஷயத்த, அதாவது இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல சொல்ல போற இந்த ஒரு வரிங்க, அதாவது பாத்தீங்கன்னா நான் ஸ்கிரீன்லயும் கொடுக்குறேன், ஓம் சரவண பவ ஓம். இந்த வார்த்தையை நீங்க ஒரு பேப்பர்ல எழுதுங்க. எழுதிட்டு உங்க வீட்டு நிலவாசல் இருக்கு இல்லையா, அந்த நிலையில வந்து நீங்க ஒட்டி வச்சிருங்க. ஏன்னா இப்ப ஒரு சிலர் வீட்டுல எல்லாம் நிலவாசல்ல பாத்தீங்கன்னா நல்வரவு, welcome இந்த மாதிரி ஒட்டி இருப்பாங்க. ஆனா நீங்க ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு நீங்க ஒட்டணும். அதற்கு முன்னாடி முக்கியமான விஷயங்க, இந்த ஓம் சரவண பவன்றதை என்ன பண்ணா நீங்க எழுதிட்டு உங்க வீட்டு பூஜையில நீங்க முதல்ல இந்த பேப்பரை நீங்க வைக்கணும். வச்சு முருகப்பெருமானை நினைத்து உங்களை எந்தெந்த விஷயங்கள் உங்களை அண்டக்கூடாது, உங்களை காத்து இருக்கணும், அது எல்லாத்தையும் நீங்க மனசுல நீங்க வந்து முருகப்பெருமானை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பேப்பர்ல நீங்க எழுதிருக்கீங்க இல்லையா, ஓம் சரவண பவ ஓம்னு, அதுல வந்து 3 இடத்துல வந்து இந்த ஒரு கார்னர், இந்த ஒரு கார்னர், நடு சென்டர் சந்தனம் வைங்க. சந்தனம் வச்சதுக்கு அப்புறம் குங்குமம் வைங்க. குங்குமம் வைத்துட்டு வினைத்தீர்க்கும் முருகப்பெருமானே, நீ வந்து என் வீட்டுல எப்பொழுதுமே நிலையா இருந்து எந்த தீய சக்திகளும் தீய எண்ணம் படைத்தவர்களும் என் வீட்டுக்குள் வரையில நல்லதோட வரணும் அப்படின்னு நீங்க வேண்டிட்டு இதை எப்போதுமே வச்சிருங்க, ஒட்டி வச்சிருங்க. ஒட்டி வச்சுட்டு இப்ப நீங்க ஒட்டி வைக்கும் பொழுது பல பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும், நன்மைகளே நடக்கும். நீங்க ஒட்டி வச்சு நீங்க பாருங்க, ஒரு நம்ம வீடு வந்து குடிசை வீடா இருந்தா கூட எந்த ஒரு கெட்ட பார்வையும் கெட்ட சக்திகளும் அண்டவே அண்டாது. ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு நீங்க தினமும் 108 முறை 1008 முறை உச்சரிச்சீங்கன்னா பல சகல பிரச்சனைகளுமே நம்மளை விட்டு போகும். அதே போல இப்ப நீங்க வீட்டு வாசல்ல வந்து இதை நீங்க ஒட்டி வச்சிருக்கும் போது நீங்களே உங்க வீட்டு வாசல்ல வந்து ஒரு காலணிகளோ எதையோ நீங்க விட்டுருப்பீங்க. இப்ப வெளியில கிளம்பி போகையில போட்டு அந்த செப்பலை நீங்க போட்டுட்டு போகையில மேலே பார்த்தீங்கன்னா கதவை சாத்தும் பொழுது ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு ஒட்டி இருக்கும். அதை நீங்க பார்த்து கூட ஒரு 3 முறை வந்து ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். சொல்லிக்கிட்டே கூட நீங்க ஒரு பஸ் ஸ்டாப் வரைக்கும் இல்ல பைக்ல ஆபீஸ்க்கோ கடைக்கோ கிளம்புறீங்கன்னா நீங்க சொல்லிக்கிட்டே நீங்க வந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடைக்கோ வேலைக்கோ போகும் பொழுது ஒரு சிலர்லாம் இந்த ராசி இல்லாதவங்க வர்றதெல்லாம் பார்ப்பாங்க. ஐயோ உங்க மூஞ்சில முழிச்சுட்டா நம்ம போகக்கூடாது, அது நம்மளுக்கு கெட்டது நடக்கும் அப்படின்லாம் ஒரு சிலர் நினைப்பாங்க. அந்த மாதிரி நீங்க யாரையும் பார்க்காம நீங்க பார்த்துட்டாலுமே இந்த ஓம் சரவண பவ ஓம் அப்படின்றத நீங்க உச்சரிச்சுட்டு நீங்க கிளம்புங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீங்க மறக்காம இதை பூஜை அறையில வச்சு நம்ம சொன்ன மாதிரி செஞ்சுட்டு இந்த ஒரு வார்த்தையை எழுதி நீங்க ஒட்டுங்க. உங்க வீட்டுல சகல சௌபாக்கியங்கள் எப்பொழுதுமே நிலைத்து தாங்க இருக்கும். நம்பிக்கையோட இதை செய்யுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.